வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது எண்கணித வாராந்திர ஜாதகம். இந்த வாராந்திர ஜாதகம் மே மாதம் 12ஆம் தேதி முதல் இந்த மே மாதம் 18ஆம் தேதி வரை உள்ள உங்கள் பிறப்பு தேதி எண் 1, 2, 3க்குரிய வாராந்திர ஜாதக பலனை பற்றி விரிவாக நாம் பார்ப்போம். மற்றும் இந்த எண்கள் யாவும் பல்வேறு கிரகங்களுடைய நிர்வாகத்தின் கீழ் வருகிறது. எண் 1க்கு சூரியனும், எண் 2க்கு சந்திரனும், எண் 3க்கு குரு பகவானும், எண் 4க்கு ராகுவும், எண் 5க்கு புதனும், எண் 6க்கு சுக்கிரனும், எண் 7க்கு கேது பகவானும், எண் 8க்கு சனியும், எண் 9க்கு செவ்வாய் பகவானும் ஆகிய இந்த கிரகங்களுடைய இயக்கம் காரணமாக ஒரு ஜாதகனுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிகழ்கின்றன. மேலும் அவற்றிற்கு அவர்களால் நிர்வகிக்கப்படும் எண்களும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தின் 1, 10, 19 அல்லது 28ஆம் தேதிகளில் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் ஒன்றாக இருக்கும். இந்த பிறப்பு எண் ஒன்றின் மக்களுக்கு அவர்களின் தொழில் சம்பந்தமாக புதிய பணிகள், வேலைகள் மற்றும் அது சார்ந்த வாய்ப்புகள் சாத்தியமாகக்கூடிய சூழல் இருக்கிறது. அது சார்ந்து உங்கள் முடிவெடுக்கும் திறன் சுமூகமாகவும் நலமாகவும் இருக்கும். இதன் மூலம் இந்த பிறப்பு எண் ஒன்றின் மக்கள் தங்கள் நோக்கங்கள் எளிதாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும் அவர்களால். இந்த வாரத்தில் இந்த பிறப்பு எண் ஒன்றின் மக்களுக்கு நிர்வாகத்திறன்கள் அதிகமாக இருக்கலாம். இதன் காரணமாக இவர்கள் தங்களின் பணிகளை சீராக செய்ய முடியும். இந்த வாரம் இவர்கள் தங்களின் அசல் நிர்வாகத்தன்மையை மற்றவர்களுக்கு காட்ட முடியும். இதனால் இவர்களுக்கு தங்களின் வேலையில் கூடுதல் தரமாக செய்ய முடியும். பிறப்பு எண் ஒன்றின் மக்களிடம் அதிகமான திட்டம் சார்ந்த கொள்கைகள் இருக்கும் எப்பொழுதும். மேலும் அந்த கொள்கைகளை இன்னும் முறையான முறையில், முறையான செய்முறையில் செயல்படுத்த நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். பொதுவாக இந்த எண்ணை சேர்ந்த மக்கள் அதிக வெற்றியை பெற அதிர்ஷ்டத்தின் துணையுடன் வேலை செய்பவர்களாக இருக்கிறார்கள். இந்த பிறப்பு எண் ஒன்றின் மக்கள் இந்த வாரம் அதிக பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கிறது. மற்றும் இத்தகைய பயணங்கள் மூலம் குறிப்பிடத்தக்க ஆதாயத்தை கொண்டு வந்தும் இவர்கள் சேர்ப்பார்கள். பிறப்பு எண் ஒன்றின் மக்கள் காதல் உறவு என்பது இந்த வாரம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் இனிமையான மற்றும் நேர்மையான தருணங்களை நீங்கள் அனுபவித்து மகிழக்கூடிய சூழல் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்லதொரு தரமான நேரத்தையும் பரஸ்பர உறவையும் நீங்கள் பழகி அனுபவிப்பீர்கள். இதன் காரணமாக தங்கள் உறவுகளில் செயல்திறன் அதிகமாக மேலோங்கி இருக்கும். இதன் காரணமாக உங்கள் இதயத்தில் அதிக காதல் மற்றும் அது சார்ந்த உணர்வும் அன்பான சூழ்நிலையும் வெளிப்படக்கூடிய சூழல் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் வலுவான புரிதல் வளர்த்து சாதாரண அடிப்படையில் வெளியூர் பயணங்கள் செய்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இதனால் தம்பதிகளுக்குள் நல்ல புரிந்துணர்வின் மதிப்புகளை மேம்படுத்த முடியும். அது உங்களுக்கு உதவும்.
பிறப்பு எண் ஒன்றின் மக்களின் சாதாரண வெளியூர் பயணங்களின் போது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் சார்ந்து நீங்கள் ஒருவருக்கொருவர் கருத்து பரிமாறிக்கொள்ளலாம், விவாதிக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் பரந்த மனப்பான்மை கொண்ட அணுகுமுறையை பின்பற்ற வேண்டிய சூழலும் இருக்கிறது. மேலும் உங்கள் யோசனைகளும் அவ்வாறே இருக்கும் என்று நம்பலாம். பிறப்பு எண் ஒன்றின் மக்களுடைய கல்வி சார்ந்து பார்க்கும்பொழுது தங்கள் படிப்பை பொறுத்தவரை நீங்கள் உங்களின் இலக்குகளை அடைய முடியும். காலத்தில் உங்களுக்கு நல்ல பாடத்திட்டங்களை உருவாக்கி அதில் உயர் தரங்களை அமைத்து அவற்றை அடைய உங்களால் முடியும். பிறப்பு எண் ஒன்றின் மக்கள் மேலாண்மை மற்றும் வணிக புள்ளியியல் போன்ற பாடங்களில் தங்களது நிபுணத்துவத்தை காட்டுவது இந்த வாரத்தில் உங்களுக்கு சாத்தியமாகும். இந்த வாரம் அதிக மதிப்பெண்கள் பெற்று சக மாணவர்களுடன் போட்டி போடும் நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். இந்த வாரம் உங்கள் அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு தனித்துவமான திறனை நீங்கள் வெற்றிகரமாக உருவாக்க முடியும். இதனால் உங்கள் படிப்பில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். இந்த வாரத்தில் உங்கள் அறிவு மற்றும் மனதின் நிலை இரண்டையும் மேம்படுத்துவது படிப்பை பொறுத்தவரை உச்சத்தை எட்டக்கூடிய சூழலில் இருக்கிறது. மேலும் நீங்கள் முனைவர் பட்ட படிப்பை தொடர முயற்சிக்கிறீர்கள் என்றால் இந்த வாரத்தில் அதற்கு நீங்கள் முயற்சி செய்யலாம். பிறப்பு எண் ஒன்றின் மக்களுடைய தொழில்முறை சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் உங்கள் பணியிடத்தில் சுமூகமான சூழ்நிலை இருக்கும். வணிக வியாபாரத்தில் நீங்கள் லாப வரம்புகளுக்கு நகர்ந்து உங்கள் போட்டியாளரை விட நல்ல லாபத்தை பெற்று வெற்றி பெறுவீர்கள். பிறப்பு எண் ஒன்றின் மக்களுக்கு புதிய வணிக பரிவர்த்தனைகள் மற்றும் அது சார்ந்த பங்குதார கூட்டாண்மைகள் பல கதவுகளை திறக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. அவை யாவும் உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்கள் போட்டியாளர்களிடம் அதிக நம்பிக்கையை வளர்த்துக்கொள்ள உங்களால் முடியும். இந்த வாரம் புதிய பங்குதார கூட்டாண்மை ஒப்பந்தங்களில் நீங்கள் ஈடுபடுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. பிறப்பு எண் 1 மக்களின் வணிகத்தை பொறுத்தமட்டில் புதிய உத்திகளை உருவாக்கி அதை கைப்பற்றி உங்கள் வணிகத்தின் தரத்தை மேம்படுத்தும் நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். நீங்கள் ஒரு வேலையில் இருந்தால் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கும் பதவி உயர்வு மற்றும் பிற சலுகைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பிறப்பு எண் ஒன்றின் மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த வாரம் நீங்கள் அதிக ஆற்றலை அனுபவிக்கக்கூடிய சூழலில் இருக்கிறீர்கள். இந்த ஆற்றலின் காரணமாக நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை உங்களால் பராமரிக்க முடியும். இதனால் ஒரு நல்ல அளவு உற்சாகம் மேலோங்கி இருக்கும் உங்களிடம். இருப்பினும் தங்களின் உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கட்டுக்குள் வைத்திருக்க நீங்கள் யோகா மற்றும் பிற பயிற்சிகளை செய்வது தினம் நல்லது. உங்களுக்குள் இருக்கும் வலுவான மற்றும் மன உறுதியின் காரணமாக நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்கவும் பராமரிக்கவும் சூழ்நிலையில் இருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து நீங்கள் நலமுடன் வாழ்வீர்கள். நீங்கள் எந்த மாதத்திலும் 2, 11, 20 மற்றும் 29ஆம் தேதியில் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் 2ஆக இருக்கும். இந்த பிறப்பு எண் 2ஐ சேர்ந்த மக்கள் இந்த வாரம் தங்கள் திறனை மேலும் மேம்படுத்தும் வகையில் கூடுதல் திறன்களை சேகரிக்க உயர்ந்த முயற்சி செய்வார்கள். இந்த வாரம் பிறப்பு எண் 2இன் மக்கள் முக்கிய முடிவுகளை தொடரும் போதும் அல்லது எடுக்கும் போதும் பரந்த மனப்பான்மையுடன் செயல்படுவார்கள். இந்த குணாதிசயங்கள் பிறப்பு எண் இரண்டின் வெற்றியை அதிகமாக சந்திக்க உதவும் வகையில் இருக்கும். இதனால் பிறப்பு எண் இரண்டின் மக்கள் அதிக ஆன்மீக உள்ளுணர்வை பெற்று நலமாக வாழ்வார்கள். இந்த வாரத்தில் இந்த எண்ணைச் சேர்ந்த மக்கள் நல்ல மனநிலையுடன் இருப்பார்கள். இந்த நேர்மறை சார்ந்த இந்த பிறப்பு எண் இரண்டின் மக்களின் வாழ்க்கையை வடிவமைக்கக்கூடிய நெகிழ்வான முடிவுகளை இவர்கள் தொடர்ந்து செய்வார்கள். இவர்களுக்கு இதனால் அற்புதமான சக்தியுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவார்கள். சில நேரங்களில் இந்த பிறப்பு எண் இரண்டின் மக்கள் இந்த வாரத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பதில் சில நேரங்களில் குழப்பமடையலாம். குழப்பமான மனநிலையில் இவர்கள் இருக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால் பிரார்த்தனை, தியானம் போன்றவற்றை செய்வதன் மூலம் இத்தகைய குழப்பத்தை இந்த மக்களால் சமாளிக்க முடியும். இந்த பிறப்பு எண் இரண்டின் மக்களுடைய காதல் உறவு என்று பார்க்கும்பொழுது தங்கள் காதல் உறவில் மனதில் வட்டமிடலாம். எப்பொழுதும் அதற்கு ஒரு உணர்ச்சியுடன் உந்துதலில் நீங்கள் இருப்பீர்கள். இதன் காரணமாக ஒரு நல்ல உறவை பேணுவதில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் சுமூகமான சோதனையை கடக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. உங்கள் அன்புக்குரியவருடன் நீங்கள் நல்ல தொடர்பை உங்களால் ஏற்படுத்தி நலமுடன் வாழ முடியும். இந்த வாரத்தில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் சாதாரணமான ஒரு சுற்றுலா சென்று வரலாம். இந்த வாரத்தில் நீங்கள் உங்கள் துணையுடன் நல்ல காதல் கதைகள் அமைக்க உங்களால் முடியும். மேலும் இது போன்ற காதல் கதைகள் உங்களுக்கு அது ஒரு காதல் விளையாட்டாக இருக்கும். மகிழ்ச்சி பெருகி நலமுடன் வாழ்வீர்கள். இந்த பிறப்பு எண் இரண்டின் மக்களுடைய கல்வி சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த வாரத்தில் உங்கள் படிப்பை பொறுத்த மட்டில் உங்களுக்கென நல்லதொரு தரத்தை அமைத்துக் கொள்ள முடியும். இந்த பிறப்பு எண் இரண்டின் மக்கள் லாஜிஸ்டிக், பிஸ்னஸ், ஸ்ட்ராட்டஜிக், எக்கனாமிக்ஸ் ஆகியவற்றின் தொடர்புடைய பாடங்களில் நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்குண்டான சூழல்கள் இருக்கிறது. இவர்கள் தங்களின் போட்டித் தேர்வுகளுக்கு செல்வது அல்லது தோன்றுவது இந்த வாரம் உங்களுக்கு எளிதாக இருக்கும். மேலும் நீங்கள் சக மாணவர்களுடன் போட்டியிட்டு நன்றாக அதிக மதிப்பெண் பெற்று நலமுடன் பிரகாசிப்பீர்கள். இவர்கள் தங்கள் கல்வியில் சிறந்த தொழில்முறை தரங்களை அமைக்க முடியும் மற்றும் இதை ஒரு முதன்மையாக அமைக்கலாம். இதனால் உங்களுக்கு அது ஒரு விலை மதிப்பற்ற இலக்காக மாறியிருக்கும். இந்த பிறப்பு எண் இரண்டின் மக்களின் தொழில்முறை சார்ந்து பார்க்கும்பொழுது இவர்கள் திருப்திகரமாக இருக்கும் நல்ல வேலைவாய்ப்புகளை பெறுவதற்குண்டான சூழல்கள் இருக்கின்றன. உங்கள் வேலையை பொறுத்த மட்டில் உங்கள் அர்ப்பணிப்பு காரணமாக உங்கள் திறமையை நீங்கள் நிரூபிக்கவும் உங்கள் தொழிலில் நல்லதொரு அங்கீகாரத்தை பெறவும் முடியும். மேலும் உங்களின் கடின உழைப்பின் காரணமாக உங்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் கூடக்கூடிய தன்மையில் இருக்கிறது. நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் நல்ல லாபம் மற்றும் புதிய தொழில் தொடர்புகளை பெறக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். இந்த வாரத்தில் உங்கள் வணிகத்தை பொறுத்தவரை அதிக பயணங்கள் இருக்கும். இத்தகைய பயணங்கள் உங்களுக்கு அதிக லாபத்தை வழங்கக்கூடிய சூழல் இருக்கிறது.
இந்த பிறப்பு எண் 2இன் மக்கள் தங்களது ஆரோக்கியம் சார்ந்தவற்றை பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள். நீங்கள் உற்சாகமாகவும் ஊக்கமாகவும் உறுதியுடனும் உணர்வீர்கள். இதன் காரணமாக உங்களுக்கு வழிகாட்டும் உயர்ந்த தைரியம் இருக்கும். பரிகாரம் என்பது திங்கட்கிழமைகள் சந்திரனுக்கு நீர் வார்த்து அவரை வணங்குங்கள். ஏழை எளியவருக்கு அன்னதானம் செய்யுங்கள். நீங்கள் எந்த மாதத்தில் 3, 12, 21 அல்லது 30ஆம் தேதிகள் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் 3ஆக இருக்கும். இந்த பிறப்பு எண் 3இன் மக்கள் இந்த வாரம் தங்களது முக்கிய முடிவுகள் எடுப்பதில் அதிக தைரியத்துடன் செயல்படுவார்கள். மேலும் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்ற நலன்களை மேம்படுத்துவதில் உங்களுக்கு சிறப்பாக ஒரு செயல்பாடு இருக்கும். உங்கள் தளத்தை நீங்கள் விரிவுபடுத்துவதற்கான கூடுதல் விருப்பங்களை பெற்று நலமுடன் வாழ்வீர்கள். இந்த வாரம் தங்களின் ஆன்மீகம் தொடர்பான நோக்கங்களுக்காக நீங்கள் அதிக பயணம் செய்ய வேண்டியிருக்கிறது. இது உங்களுக்கு நன்மை பயக்கும். மேலும் புதிய முதலீடுகளை மேற்கொள்வது இந்த பிறப்பு எண் 3இன் மக்களுக்கு நல்ல லாபத்தை காண சாதகமாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. மேலும் இந்த வாரத்தில் இந்த பிறப்பு எண் 3ஐ சேர்ந்த மக்கள் தங்கள் நோக்கத்திற்காக நீண்ட தூர பயணங்களை செய்ய வேண்டியிருக்கும். பிறப்பு எண் 3இன் மக்களுடைய காதல் உறவு என்று பார்க்கும்போது இந்த வாரம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் காதல் மனநிலையில் நீங்கள் இருப்பீர்கள். உங்கள் உறவில் சிறந்த பிணைப்பும் ஒற்றுமையும் அன்பும் மிதமாக இருக்கும். இந்த வாரத்தில் சுப நிகழ்ச்சிகள் காரணமாக உங்கள் வீட்டிற்கு பார்வையாளர்கள் வருவதும் போவதுமாக இருப்பார்கள். ஒரு நெகிழ்வான அணுகுமுறை மூலம் உங்கள் மனைவியின் சிறந்த புரிதலுக்கு நீங்கள் வழிவகுப்பீர்கள். இந்த வாரம் உங்கள் வாழ்க்கை துணையினருக்கும் அன்பான மனநிலையால் நீங்கள் வாழ்க்கையில் செட்டிலானது போல் ஒரு தோற்றத்தை உருவாக்கி நலமுடன் வாழ்வீர்கள். பிறப்பு எண் 3இன் மக்களுடைய கல்வி சார்ந்து பார்க்கும்போது இந்த வாரம் படிப்பில் சாதகமான பலன்களை மாணவர்கள் பெறலாம். மேலாண்மை மற்றும் வணிக புள்ளியியல் போன்ற ஆய்வுகளை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இந்த வாரம் உங்கள் படிப்பு சம்பந்தமான பயிற்சி பட்டறையில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு மாணவர்களுக்கு கிடைக்கும். இந்த வாரத்தில் உங்கள் படிப்பில் உங்கள் தகுதியை நிரூபிக்க உங்கள் சுய முயற்சிகளை நீங்கள் அதிகம் நம்ப வேண்டிய சூழலும் அதற்காக கடுமையாக பயிற்சி செய்ய வேண்டிய சூழலும் இருக்கிறது. பிறப்பு எண் 3இன் மக்கள் தொழில்முறை சார்ந்து பார்க்கும்பொழுது உங்கள் வேலையை பொறுத்தவரை இந்த வாரம் நீங்கள் தகுதியான நிலையில் வேலையில் இருப்பீர்கள். புதிய திட்டங்களை பெறுவதும் அதற்கு சார்ந்த அங்கீகாரம் பெறுவதும் உங்களுக்கு சாத்தியமாகும். இந்த வாரம் உங்களுக்கு தங்களின் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகி இருக்கும். இத்தகைய வாய்ப்புகள் உங்களுக்கு திருப்தியையும் ஆதாயத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுக்கு சாத்தியமான புதிய வேலைவாய்ப்புகளுடன் நீங்கள் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழலும் இருக்கிறது. அதனால் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் ஆதாயம் பெறுவதாகவும் இருக்கும். நீங்கள் வணிகத்தில் இருந்தால் நீங்கள் சூடான நல்லதொரு ஒப்பந்தங்களை பெறுவீர்கள். இத்தகைய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கும் பொதுவான வாய்ப்புகள் இருக்கிறது. பிறப்பு எண் 3இன் மக்கள் தங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த வாரம் நீங்கள் அதிக உற்சாகத்துடன் இருப்பீர்கள். உங்களின் உள்ளமைந்த தைரியத்தால் இது சாத்தியமாகிறது. உங்களுக்கு இந்த தைரியமும் உற்சாகமும் உங்களை நல்ல ஆரோக்கியங்களை பேண வழிகாட்டுகிறது. இந்த வாரம் உங்களுக்கு எந்த விதமான நோய் தொற்றுகளும் இல்லாமல் இருக்கலாம். இதன் காரணமாக உங்கள் உடல்நிலை சீராக இருக்கும். இவை அனைத்தையும் மேலோங்கி இருக்கும் ஊக்கமளிக்கும் நம்பிக்கையின் காரணமாக இது சாத்தியமாகிறது என்று உணர்ந்து உங்களுடைய தினசரி நடைப்பயிற்சி, யோகா, தியானம் போன்றவற்றை செயல்படுத்தி நலமுடன் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தினமும் உங்கள் குருவை வணங்கி அவருடைய பீஜ மந்திரத்தை 21 முறை ஜபம் செய்யுங்கள். யாவும் நலமாக முடியும். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்புகிற பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.